வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு பாஞ்சாங்குலி மந்திர எந்திர பிரயோக முறைகள். அதாவது நாம் காலையில் எழுந்ததும் நமது இரு உள்ளங்கைகளை பார்ப்பது வழக்கம். இவ்வாறு பார்ப்பது எவ்வாறெனில், நம்முடைய உள்ளங்கைகளில் சரஸ்வதி, லக்ஷ்மி தேவி போன்ற முப்பெரும் தேவதைகள் குடிகொண்டுள்ளதாக ஐதீகம். ஆகவே தான் காலையில் எழுந்ததும் நாம் விழித்ததும் நமது இரு உள்ளங்கைகளை பார்த்தால் அன்றைய பொழுது நல்ல பொழுதாக அமையும். நமக்கு வாழ்க்கையில் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று வாழ்வோம் என்பதற்காகத்தான் அந்த இரு உள்ளங்கைகளையும் பார்த்து பிறகு மற்ற வேலைகளை நாம் செய்வோம். ஆக இந்த உள்ளங்கைகள் என்பது பல்வேறு ரேகைகளை கொண்டுள்ளது. இந்த ரேகைகள் ஒவ்வொரு மனிதனுக்கும் மாறுபாடு உள்ளது. இந்த ரேகைகள் வைத்தே முக்காலத்தையும் நம்மால் கூற முடியும். அதாவது யக்ஷணிகளை வைத்து திரிகால வர்த்தமானம் என்று சொல்லக்கூடிய நிகழ்காலம், வருங்காலம், இறந்த காலம் என்று சொல்லக்கூடிய முக்காலங்களையும் சொல்லக்கூடிய ஒரு அற்புத ஆற்றலை நாம் பெற முடியும். அந்த ஆற்றலை தரவல்லதே பாஞ்சாங்குலி என்கின்ற தேவதை. இந்த தேவதை நம்முடைய உள்ளங்கையில் குடிகொண்டுள்ளாள் என்பதுதான் பொருள். இதை எவ்வாறு நாம் செய்வது, அதற்குண்டான மந்திரம் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் தெளிவாக காண்போம். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே அந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுது நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். பஞ்சாங்குலி, பஞ்ச என்றால் ஐந்து என்பது பொருள். ஐந்து விரல்களையே பஞ்சாங்குலி என்று நாம் அழைக்கிறோம். இந்த ஐந்து விரல்களுக்கிடையில், இந்த உள்ளங்கைகளுக்கிடையில் இருக்கக்கூடிய ரேகைகளை பொறுத்தே நம்மளுடைய எதிர்காலத்தை துல்லியமாக கூற முடியும். இதில் தேர்ச்சி பெற்றவர்கள் மிக சிறப்பாக கூறுவார்கள். அந்த தேர்ச்சிக்கு இந்த தேவதையை சாதனம் செய்து கொள்ள வேண்டும். சித்தி செய்து வைத்து கொண்டவர்கள் மிகச் சிறப்பாக சொல்வார்கள். ஆனால் சாதாரணமாக நம் வீட்டில் இருக்கக்கூடிய நாம் காலையில் எழுந்து இந்த இரண்டு உள்ளங்கைகளையும் பார்த்து இந்த பாஞ்சாங்குலி என்று சொல்லக்கூடிய இந்த தேவதையை உண்டான மந்திரத்தை தியானம் செய்து அன்றைய பொழுதை நாம் துவங்கினாலே நமக்கு செல்வ செழிப்புகள் மேலோங்கி எல்லா வகையிலும் நாம் சிறப்புற்று வாழ முடியும். அதே நேரத்தில் இதற்குண்டான எந்திரத்தையும் நீங்கள் பிரதிஷ்டை செய்து வைத்து கொண்டு வணங்கி வந்தாலும் நல்ல பலன்களை நாம் பெற முடியும். அதற்குண்டான எந்திரத்தை நான் இங்கே தருகிறேன். இந்த எந்திரத்தை செப்பு அல்லது வெள்ளியில் வரைந்து எடுத்துக்கொள்ளுங்கள். அதே போன்று எப்பொழுதும் எழுதுவது போலவே அதற்கு எந்திர சாப நிவர்த்தி, மந்திர சாப நிவர்த்தி இவைகளை செய்து எடுத்து பூஜை அறையில் வைத்து நாம் பூஜித்து வணங்கி வரலாம். அதே நேரத்தில் நீங்கள் காலையில் எழுந்து இந்த எந்திரத்தை வணங்குவதற்கு முன்பாக நமது காலையில் எழுந்ததும் இரண்டு கைகளையும் விரித்து உள்ளங்கையை நாம் பார்த்து இந்த பாஞ்சாங்குழி என்ற இந்த தேவதையினுடைய மந்திரத்தை நாம் தியானம் செய்தாலே போதுமானது. இந்த மந்திர தியானமே நமக்கு வாழ்வில் எல்லா வளங்களும் நலங்களும் நமக்கு பெற்றுத்தரும். அதற்குண்டான மந்திரமானது முதலில் இந்த உள்ளங்கைகளில் இருக்கக்கூடிய தேவதைகளான நம் கராக்ரே வஷதே லக்ஷ்மி, கரமத்தியே சரஸ்வதி, கரமூலது கோவிந்தக பிரபாதே கரதர்சனம். அதாவது மேல்பாகத்தில் லக்ஷ்மியும், அதற்கடுத்து சரஸ்வதியும், அதற்கடுத்து கோவிந்தன் என்று கூடிய விஷ்ணு பெருமானும் இருப்பதாக ஐதீகம். ஆக நமது உள்ளங்கையில் மறைந்துள்ள இந்த தெய்வ சக்தியை நாம் லக்ஷ்மி, சரஸ்வதி, மகாவிஷ்ணு வாசம் செய்வதாக ஐதீகம். ஆகவே தினமும் காலையில் எழுந்து உள்ளங்கைகளை பார்த்து செல்வத்தை தரும் லட்சுமியையும் ஞானத்தை தரும் சரஸ்வதியும் சௌபாக்கியத்தை நல்கக்கூடிய விஷ்ணுவையும் நாம் தரிசிக்கிறோம் என்பதுதான் இதனுடைய பொருள். ஆகவே அவர்களுடைய பூரண அருள் நமக்கு கிடைக்கப்பெறும். ஆக இதற்குண்டான தேவதையானது பாஞ்சாங்குழி என்று சொல்லக்கூடிய ஒரு தேவதை. இந்த தேவதை பராசக்தியினுடைய வடிவம். இப்பொழுது நான் சொல்லக்கூடிய இந்த லக்ஷ்மி, சரஸ்வதி என்று சொல்லக்கூடிய அனைத்து தேவதைகளும் இதற்குள் அடங்கும். ஆக இதற்குண்டான மந்திரமானது பாஞ்சாங்குழி மகாதேவி ஸ்ரீ ஸ்ரீ மாந்தர் சாசனே அதிஷ்டிதாத்ரி கரஷையஷௌ சக்தி ஸ்ரீ த்ரீதசேஷிது ஓம் நமோ பாஞ்சாங்குழி தேவியை நமக நமக என்று இந்த தேவியினுடைய மந்திரத்தை கூறி இதற்குண்டான ரூபமும் இருக்கிறது, இதற்குண்டான எந்திரத்தையும் நான் இங்கே கொடுத்திருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் தினமும் பூஜை செய்து வழிபட்டு வந்தாலும் நல்ல பலன்களை நீங்கள் பெற முடியும். அதே நேரத்தில் காலையில் எழுந்து முடிந்த அளவுக்கு இந்த மந்திரத்தை ஒரு முறையோ இரண்டு முறையோ மூன்று முறையோ கூறி உங்களுடைய இரு உள்ளங்கைகளிலும் பார்த்து தினமும் இப்படி நீங்கள் செய்து வர வர வாழ்வில் உங்களுக்கு எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று வாழ்வீர்கள். ஆகவே சரஸ்வதி, லக்ஷ்மி தேவி என்று சொல்லக்கூடிய முப்பெரு தேவதைகளுடைய அருளும் ஆற்றலும் நமக்கு கிடைக்க பெற்று நாம் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வோம் என்று கூறி மீண்டும் அடுத்ததொரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.